வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராமநகர் அண்ணா சிலை அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் எம் ராமச்சந்திரன் தலைமையில் கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் கி கோவிந்தன் அவர்கள் மற்றும் மண்டல துணை செயலாளர் பூமு மாயவன் ஆகியோர் ஏழை எளிய மக்களுக்கு உணவு, குடிநீர், வேட்டி, சேலை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் நகர தொண்டரணி அமைப்பாளர் கே ஆர் சூரியவளவன், எம் மாரப்பா, நாமு ராசகோபால், எம் தோப்பையா, ஆர் ராமச்சந்திரன், ஆட்டோ சிவா, பேடர்பள்ளி ரவி, பேரிக்கை சந்திரன், ரோஷன் காளிதாஸ், மலர்மன்னன், முகுந்தன், கலைச்செல்வன், அப்பையப்பா, போலப்பா, இருசப்பா, போஜப்பா, சம்பங்கி, மஞ்சுநாத், வெங்கடேஷ், சக்தி, நாராயணசாமி, சிவா, மணி, மகளிரணி சார்பில் ஆர் புவனேஸ்வரி, ஆர் ஹேமாலினி, சசி, ஜெயந்தி என நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
தாய்மார்களே, இந்த பகுதி வாழ் பெரியவர்களே, கட்சியின் மூத்த முன்னணி அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, மாயவன் அவர்களே, சூரியவளவன் அவர்களே, ராஜகோபால் அவர்களே, எழுச்சி தமிழர்களோட பிறந்த நாளாக ஆகஸ்ட் பதினேழாக இருந்தாலும் ஏப்ரல் பதினாலாக இருந்தாலும் தன் நெஞ்சில நிறுத்தி கொண்டு பொறுப்பு எந்த வகையில இருந்தாலும் எந்த நிலையில இருந்தாலும் கொண்ட கொள்கையை உறுதியாக எடுத்து அன்பு தம்பி அன்பு தோழர் ராமச்சந்திரன் அவர்கள் ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த இயக்கத்திலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அவர் குடும்பத்தோடு அவரோட பிள்ளை குட்டிகள் எல்லாம் அவர் மனைவி மக்கள் எல்லாம் இணைந்து கட்சி என்றே என் குடும்பம் என்று அவர் பயணித்து வருகிறார். அந்த வகையில இன்றைக்கு தலைவரோட பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவருக்கு உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் தலைவர் சார்பிலும் சான்றோர் சார்பிலும் கட்சியின் சார்பிலும் ராமச்சந்திரன் அவர்களை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். மகத்தான தலைவர் மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்த பெரியார் வழியில நின்று ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் உரிமைக்காக சட்டமன்றம், நாடாளுமன்றம், உள்ளாட்சி மன்றம், சர்வதேச மன்றம், ஊடக மையத்தில், தமிழ் தேசிய தளத்தில் தவக்க முடியாத தன்மானம் தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர், நம்ம கட்சியின் தலைவர், நம்ம நெஞ்செல்லாம் நிறைந்திருக்கிற அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இன்றைக்கு அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள். அவரோட பிறந்த நாள் இன்றைக்கு சீரும் சிறப்புமாக பட்டி தொட்டி எங்கும் சர்வதேச அளவில் உலக அளவில் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, ஒசூர்ல மாத்திரமல்ல, உலக அளவில் இன்றைக்கு ஒருவருக்கு விழா எடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அது புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு இன்றைக்கு அண்ணன் திருமா அவர்களுக்கு தான் விழா எடுத்த எடுக்கப்படுகிறது. அந்த வகையில பல்லாண்டு நூறாண்டு பல நூற்றாண்டு கொள்கையை சார்ந்து தன் வாழ்க்கையும் தன்னோட குடும்பத்தையும் இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்து தன் வாழ்நாளையே தியாகம் செய்து கட்சிக்காக மாத்திரமல்ல, இந்த சமூகத்திற்காக மாத்திரமல்ல, தமிழ் மண்ணுக்காக மாத்திரமல்ல, சமூக நலனுக்காக, சமூக ஒற்றுமைக்காக கொள்கை உறுதி எடுத்துக்கொண்டு இன்றைக்கு அவர் நாடு முழுக்க பயணித்து வருகிறார். அவ்வாறான ஒரு தியாக தலைவர், போற்றலுக்குரிய பாராட்டக்கூடிய தலைவர், நாடாளுமன்றம் சட்டமன்றம் இன்றைக்கு அதிரக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்று தகுதியை பெற்றிருக்கிறார். அண்ணன் திருமா அவர்கள் எழுந்து பேசினாவே அங்க இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களும் அங்க இருக்கிற நாட்டோட பிரதமர் மோடி அவர்களும் திரும்பி பார்க்கக்கூடிய வகையில நாடாளுமன்றத்தில் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது அண்ணன் திருமா அவர்கள் தான். அதை எது காட்டுகிறது?
போய் முன்னால இருந்து இந்த பக்கம் கவர் பண்ணுங்க.
அவர் உள்கொண்ட தமிழ் தேசியம், மனித உரிமை, சமூக நல்லிணக்கம், இவ்வாறான இணக்கம்தான் அவரை, அவர் கொள்கை முடிவுதான் அவர் அவ்வாறு பிறந்த நாள் கிடையாது.
எனக்கு வழி விட்டீங்கன்னா நான் அப்படி போயிடுறேன் அந்த பக்கம்.
ஒரு ஒரு நாளும் தலைவருக்கு பிறந்த நாள் தான். அந்த வகையில ஒசூர்ல என்றைக்கும் சுணுக்கம் இல்லாமல், தயக்கம் இல்லாமல், நிதானம் காட்டாமல் உணர்ச்சியோடு ஒரு நிகழ்வு நடக்கிறது என்று சொன்னால் அது ஒசூர் பகுதியில எல்லா நிகழ்வும் நடக்கிறது. அது ராமச்சந்திரன் மாத்திரமல்ல, எல்லா திருமாவோட ஆகஸ்ட் பதினேழும் ஏப்ரல் பதினாலும் தன் நெஞ்சில நிறுத்தி கொண்டு நடத்தக்கூடிய ஒரு நரபரர் என்று சொன்னால், ஒரு தோழர் என்று சொன்னால், ஒரு பொறுப்பாளர் என்று சொன்னால் மரியாதை கூறி அது ராமச்சந்திரன். ராமச்சந்திரன் அவர் இன்னொரு முறை பாராட்டி அண்ணன் திரு தலைவர் அவர்கள் பல்லாண்டு நூறாண்டு இந்த சமூகத்திற்காக அவர் உயிர் வாழ்ந்த அவரோட கொள்கையும் கோட்பாடு இந்த சமூகத்திற்கு ஒற்றுமைக்கு ஒரு பணியா அமையட்டும், அவர் நல்ல முறையில இருக்கட்டும் என்று உங்கள் சார்பில் என் சார்பில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராமச்சந்திரன், மாவட்ட செயலாளர் ஒசூர், தேசிய தலைவர், உலக சாதனையாளர், உலக தலைவர், ஒப்பற்ற தலைவர், கோடான கோடி ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, சமூக நீதி மறுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களின் உரிமை குரலாக ஒளிவிளக்காக திகழக்கூடிய என்னோட உயிரினும் மேலான தாயில்லம் கொண்ட அன்பு தலைவர், தியாக தலைவர், மக்கள் தலைவர், சமத்துவ தலைவர், சமூக நீதி போராளி, சமூக நீதி பாதுகாவலர், மரியாதைக்குரிய அன்னார் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் இன்று ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இன்று அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் நாம் ஓசூர் மாநகர மாவட்டத்தில் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் இங்கு ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடை, இனிப்பு போன்ற எண்ணற்ற உதவிகளை நாம் செய்து வருகிறோம். இன்னும் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து இன்னும் ஒரு மாத காலமாக நடைபெறும். நாளை இன்று இன்று மாலை வந்து ஓசூர் உட்பட்ட எம் தட்டிகான பள்ளியில் அந்த கிராமத்துல வந்து மிக சிறப்பாக அண்ணன் மாரப்பா அவருடைய தலைமையிலும் மற்ற தோழர்களுடைய தலைமையிலும் சிறப்பாக பிறந்த நாள் விழா நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றன. அதே போல நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லிட்டில் ஆர்ட்ஸ் ஆதரவற்ற மனநல குன்றியவர்களுக்கு அந்த காப்பகத்திலே அசைவ உணவு ஒரு நூறுக்கு மேற்பட்டவர்களுக்கு வழங்க இருக்கிறோம். அது எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாம் செய்கிறோம். தொடர்ந்து இது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் அந்தந்த கிராமங்களும் அந்தந்த பகுதிகளிலே அவருடைய பிறந்த நாள் நாங்கள் சிறப்பாக ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடை வழங்கி இந்த நிகழ்ச்சி நாங்கள் சிறப்பாக கொண்டாட கொண்டிருக்கிறோம். அனைத்து தோழர்களும் என்னோடு சிறப்பாக பணியாற்றினார். அவர்களுக்கு இந்த நேரத்தில் தலைவருடைய பிறந்த நாளில் அவர்களுக்கு நான் மனமும் மனமாற நன்றி பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு மேலும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய அனைவரும் பாடுபட வேண்டும் வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல நேரத்தில் நான் அன்போடு பண்போடு பணிவரும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.